Hi friends, welcome to Harshika Mom channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா 21 Gold Shop Comparison தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு எந்த ஒரு ஆர்டர் வைஸ்ன்னு கிடையாது. எந்த சீட்டில் வந்து நீங்கள் போடலான்றதுக்காக தான் ஒரு ஐடியாக்காக 2024ல் நீங்கள் எந்த கடையில் போடலான்றதுக்காக தான் இது.
வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை டேப் பண்ணிங்கன்னா நான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வந்து இப்போ வரைக்கும் நம்ம எந்த ஒரு கோல்டு ஷாப்லேயுமே வந்து நான் வந்து கோல்டு சீட்டு போட்டதே இல்லை, எனக்கு அதை பற்றி ஐடியா இல்லைன்னா ஒரு ஒன்றா கம்பேர் பண்ணி சொல்லியிருக்கிறேன். யாருக்குன்னா வந்து இது மாதிரிலாம் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எந்த ஷாப் வந்து பெஸ்ட்டு நீங்களே தேர்ந்தெடுத்துக்கும், நான் சொல்கிறது கிடையாது. அப்படியே நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் கடையில் போயிட்டு விசாரித்து, ஏன்னா அவங்க டே பை டே வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்கீமை வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் போடலாம். நான் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். ஜிஆர்டி ஜுவல்லர்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கீம் இருக்குது. ஃபஸ்ட்டு கோல்டன் 11, அதில் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 18% வந்து வேஸ்டேஜ் தராங்க. அது வந்து ஒன்லி ஃபார் அமௌண்ட் பேசஸ் தான். ஃப்ரீ கிஃப்ட் கண்டிப்பாக தராங்க. அது ஒரு 11 மந்த்து ஸ்கீமு. ஃப்ளெக்சிபிள் ஆப்ஷன்ஸ் கிடையாது. 3% ஜிஎஸ்டி நம்ம தான் கட்டணும். செகண்ட் அவங்கக்கிட்டே வந்து இன்னொரு ஒரு ஸ்கீம் இருக்குது, கோல்டு 11 ஃப்ளெக்ஸி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மாதம் வந்து 1000 ருபீஸ் பே பண்ணலாம். 50% தான் வேஸ்டேஜில் அவங்க எடுத்துக்கிறாங்க. இது வந்து கிராம் பேசஸில் ஆட் பண்ணுறாங்க, அமௌண்ட் பேசஸில் கிடையாது. ஃப்ரீ கிஃப்ட்டு தராங்க. இது ஒரு 11 மந்த்து ஸ்கீமு. 3% ஜிஎஸ்டி நம்ம தான் கட்டணும். செகண்ட் பார்த்திங்கன்னா லலிதா ஜுவல்லரி. லலிதா ஜுவல்லரிலையும் ரெண்டு ஸ்கீம் இருக்குது. ஒரு ஸ்கீம் பார்த்திங்கன்னா தனவந்தனா. இதுலேயும் பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். 50% வந்து வேஸ்டேஜ் வந்து அவங்க வந்து தராங்க. மீதி 50 வந்து நீங்கள் தான் பே பண்ணணும். இது வந்து கிராம் பேசிஸ்லேயும் எடுத்துக்கலாம், இல்லைனா அமௌண்ட் பேசிஸ்லேயும் எடுத்துக்கலாம். இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டுமே தெரியாது. ஆனால் பட் வந்து போனஸ் வந்து 50%. இப்போ நீங்கள் 1000 ருபீஸ் கட்டுறீங்கன்னா 500 ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து போனஸாக அவங்க தருவாங்க கடைசி மந்த்தில். இது ஒரு 11 மந்த்து ஸ்கீமு. 3% ஜிஎஸ்டி நம்ம தான் கட்டணும். இந்த ஸ்கீம்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று புதுசாக லான்ச் பண்ணிக்கிறாங்க, ஃப்ரீ ஃப்ளெக்ஸி அப்படின்னு. இதுவும் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 100% விஏ ஃப்ரீ பண்ணி தராங்க. இதுவும் gram basis and amount basis ரெண்டுமாவும் எடுத்துக்கலாம். எந்த ஒரு கிஃப்ட்டும் ஃப்ரீ போனஸ் எதுவுமே கிடையாது இந்த ஸ்கீமில். 100% நீங்கள் வந்து 100% வேஸ்டேஜ் வந்து இருக்கிற ஸ்கீமையும் போனீங்கன்னா நீங்கள் வந்து கையிலேருந்து கடைசி நேரத்தில் எந்த பேமெண்ட்டும் தர தேவையில்ல. நீங்கள் வாங்குகிற கிராமுக்கு ஜிஎஸ்டி மட்டும் கட்டிட்டு வந்துடலாம். அதுக்காக தான் 100% விஏ வந்து மோஸ்ட் ஆஃப் ஸ்கீமில் வந்து பாருங்கன்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3% ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் கட்டணும்.
தேர்ட் பார்த்திங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ். கல்யாண் ஜுவல்லர்ஸில் பார்த்திங்கன்னா தனலக்ஷ்மின்ற ஸ்கீம் இருக்குது. இவங்க 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா 20.5% வந்து வேஸ்டேஜ் ஃப்ரீ பண்ணி தராங்க. கிராமாவும் ஆட் பண்ணிக்கலாம், அமௌண்ட்டாகவும் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரீ கிஃப்ட் கண்டிப்பாக தராங்க. 11 மந்த்து ஸ்கீமு, 3% VST நம்ம தான் கட்டணும். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா போத்தீஸ் சொர்ண மஹால். இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது இவங்கக்கிட்ட போத்தீஸில். சொர்ண சுபிக்ஷம் அப்படின்ற ஸ்கீமில் வந்து 500 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 18% வேஸ்டேஜ் வந்து அவங்க ஃப்ரீ பண்ணி தராங்க. கிராம் பேசஸும் இருக்குது, அமௌண்ட் பேசஸ் இருக்குது. ஃப்ரீ கிஃப்ட் கண்டிப்பாக தராங்க. இது ஒரு 11 மந்த்து ஸ்கீமு. 3% வந்து GST நீங்கள் தான் பே பண்ணணும். அந்த போத்தீஸ்லேயே பார்த்தீங்கன்னா சொர்ண லாபம்ன்ற ஸ்கீமு 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 50% தான் VA வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. கிராம் பேசஸும் இருக்குது, அமௌண்ட் பேசஸும் இருக்குது. ஃப்ரீ கிஃப்ட் வந்து கண்டிப்பாக தராங்க. 9 மந்த்து ஸ்கீம் தான் இவங்க சொன்னது. இது 3% வந்து GST நம்ம தான் பே பண்ணணும். இப்போ ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா பீமா. பீமாவில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரெண்டு ஸ்கீம் இருக்குது. குபேரா பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் பே பண்ணணும். 50% வேஸ்டேஜ் அவங்க ஃப்ரீ பண்ணி தராங்க. கிராம் பேசஸ் மட்டும் தான், அமௌண்ட் பேசஸ் கிடையாது. ஃப்ரீ கிஃப்ட் தராங்க. 11 மந்த்து ஸ்கீமு, 3% வந்து GST நீங்கள் தான் பே பண்ணணும். அதிலே பார்த்தீங்கன்னா சமுர்தி பிளான் அப்படின்றது பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ் பிளானு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 20% வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. கிராம் பேசஸ் கிடையாது, அமௌண்ட் பேசஸ் மட்டும்தான். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரீ கிஃப்ட் தராங்க. 11 மந்த்து ஸ்கீமு, 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து பார்த்திங்கன்னா என்ஏசியில் பார்த்தீங்கன்னா குயிக் கோல்ட் அப்படின்ற ஸ்கீமு 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 18% வரைக்கும் வேஸ்டேஜ் ஃப்ரீ பண்ணி தராங்க. கிராமாவும் ஆட் பண்ணிக்கிறாங்க, அமௌண்ட்டாகவும் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஃப்ரீ கிஃப்ட்டு தராங்க. 11 மந்த்து. இந்த ஒரு கடையில் தான் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் ஆப்ஷன் இருக்குது. இப்போ நீங்கள் 1000 ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா second month to 8th month வந்து இதில் வந்து ட்ரிபிள் the time. இப்போ வந்து 3000 கட்டலாம், 2000 கட்டலாம், 1500 கட்டலாம், என்ன பேமெண்ட் வேணால் கட்டலாம். ஆனால் 2 to 8 month வரைக்கும் நீங்கள் வந்து இதில் இருக்கிற அமௌண்ட்டை எப்படி வேணால் நீங்கள் மாற்றி கட்டலாம். அப்புறம் 8த்துக்கு அப்புறம் மீதி 4 மந்த்ஸ் வந்து நார்மல் நீங்கள் என்ன ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதே அமௌண்ட் கட்டலாம். 3% GST வந்து நம்ம தான் கட்டணும். இப்போ வந்து செவன்த்து ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை சொர்ணதாரா ப்ளஸ்ஸு. இதில் வந்து 2000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 18% வேஸ்டேஜ் ஃப்ரீ பண்ணுறாங்க. கிராமாவும் ஆட் பண்ணுறாங்க, அமௌண்ட்டாகவும் ஆட் பண்ணுறாங்க, ஃப்ரீ கிஃப்ட் தராங்க. 11 மந்த்து ஸ்கீம் இது. இதில் வந்து ஃப்ளெக்ஸின்னு கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து 6 மந்த் வரைக்கும் நீங்கள் என்ன பேமெண்ட் கட்டுறீங்களோ அதை வந்து ஒரே ஷாட்டில் கூட கட்டிடலாம். 6 மந்த் இப்போ வந்து நீங்கள் 1000 ருபீஸ் கட்டுறீங்கன்னா 6 மந்த்ஸ் வந்து 6000 ருபீஸ் நீங்கள் கட்டிடலாம். அதுதான் அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் ஆனால் மினிமம் வந்து 2000 ருபீஸ் தான் இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
இதில் GST 3% வந்து அவங்க தராங்க, நம்ம தான் கட்டணும். 500 ருபீஸ் செகண்ட் ஸ்கீம் பார்த்திங்கன்னா சொர்ண தாரா 500 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எந்த ஒரு வேஸ்டேஜ் எதுவுமே அவங்க ஃப்ரீ பண்ணி தரதில்லை. அது only for amount basis scheme தான். ஃப்ரீ கிஃப்ட் தராங்க. 11 மந்த் ஸ்கீம். இதுக்கும் 3% நம்ம தான் பே பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா NSK தங்க மாளிகை. இது வந்து செங்கல்பட்டில் மட்டும்தான் லொக்கேட் ஆகிருக்குது இந்த ஸ்கீமு. இந்த கடையும் நானே ராஜா நானே மந்திரி இந்த ஸ்கீம் பேர். 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வேஸ்டேஜ் வந்து ஃபுல் வேஸ்டேஜ் ஃப்ரீ பண்ணி தராங்க. கிராமாவை ஆட் பண்ணுறாங்க, அமௌண்ட்டை ஆட் பண்ணுறாங்க, ஃப்ரீ கிஃப்ட்டும் அவங்க தராங்க. 11 மந்த்து ஸ்கீமு. இதில் ஜிஎஸ்டியும் அவங்க ஃப்ரீ பண்ணி தராங்க. எந்த ஒரு ஷாப்லையுமே GST free பண்ணுறதில்ல, ஆனால் பட் இவங்க மட்டும் ஃப்ரீ பண்ணி தராங்க. நெக்ஸ்ட் 9th என்னென்னு பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரி 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த ஸ்கீமு. சூப்பர் கோல்டு சேவிங்ஸ் இது பேர். 100% வேஸ்டேஜ் ஃப்ரீ பண்ணுறாங்க. இவங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போதே நீங்கள் கோல்டை ஆட் பண்ண போகிறீங்களா இல்லைனா அமௌண்ட்டை ஆட் பண்ண போகிறீங்களான்னு கேட்பாங்க. என்ன நீங்கள் ஆப்ஷன் எடுக்கிறீங்க அதில் எதனா ஒன்று தான் நீங்கள் வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதேமாதிரி ஃப்ரீ கிஃப்ட் எதுவும் அவங்க தரதில்லை. 11 மந்த் டியூரினேஷன். இதில் வந்து 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மலபார் கோல்டன் டைமண்ட் இந்த ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ளோ, கோல்டன் க்ளூ ரெண்டு ஸ்கீம் இருக்குது. ப்ளோவில் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 18% வேஸ்டேஜ் வந்து அவங்க ஃப்ரீ பண்ணி தராங்க. ஆனால் பட் வந்து கிராம் பேசஸில் வந்து அவங்க எடுக்கிறதில்ல, அமௌண்ட் பேசஸ் தான் எடுக்கிறாங்க. ஃப்ரீ கிஃப்ட் தராங்க. 11 மந்த்து ஸ்கீமு. 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். செகண்ட் பார்த்திங்கன்னா கோல்டன் க்ளோ. இது பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 14% வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து அவங்க ஃப்ரீ பண்ணி தராங்க. கிராம் பேசஸ் ஸ்கீம் தான் எடுக்கிறாங்க. அமௌண்ட் பேசஸ் வந்து அவங்க எடுக்கிறது இல்லை. ஃப்ரீ கிஃப்ட் தராங்க. 11 மந்த்து ஸ்கீமு. 3% GST நம்ம தான் பே பண்ணுறோம். ஸ்கீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் எலைட் இந்த ஷோரூம் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 200 ருபீஸ் கட்டணும். வேஸ்டேஜ் வந்து அவங்க எந்த ஒரு வேஸ்டேஜுமே அவங்க கொடுக்கறதில்ல. இந்த பிளானோட பேர் பார்த்திங்கன்னா my gold advance booking plan. இது கிராமாவும் வர வைக்கிறாங்க. அமௌண்ட் பேசஸ் கிடையாது, ஃப்ரீ கிஃப்ட் கிடையாது. இதோட டியூரினேஷன் பார்த்திங்கன்னா 6 மந்த்ஸ் தராங்க. 180 டேஸ்மே நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். மினிமம் வந்து 2000லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். 80 நாளில் எத்தனை நாள் வேணால் நீங்கள் கட்டலாம். அதுதான் இந்த ஸ்கீமு. 3% GST வந்து நீங்கள் தான் வந்து பே பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கோல்டன் டைமண்ட் மெர்ச்சன்ட். இது வந்து திருவான்மியூரில் இருக்குது, சென்னையில். இந்த ஷோரூமில் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 100% வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணுறாங்க. இந்த பிளானோட பேர் பார்த்திங்கன்னா ஃப்ளெக்ஸி கோல்டு. கிராமாவும் வர வைக்கிறாங்க, அமௌண்ட்டாகவும் வர வைக்கிறாங்க. ஃப்ரீ கிஃப்ட்டு தராங்க. 11 மந்த்து ஸ்கீம் தான் இது. ஃப்ளெக்ஸி ஆப்ஷன்ஸ் எதுவும் கிடையாது. 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். 13th பார்த்திங்கன்னா தனிஷ்க் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்கீம் இருக்குது அவங்கக்கிட்ட.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 20,000 கட்டணும். கோல்டன் ஹார்வெஸ்ட் அப்படின்ற ஸ்கீமு 100% மேக்கிங் சார்ஜஸ் தான் ஃப்ரீ பண்ணுறாங்க. Not a wastage, making charges தான் சொல்லியிருக்காங்க. கிராமாவை தான் வர வைக்கிறாங்க, அமௌண்ட்டாக கிடையாது. ஃப்ரீ கிஃப்ட் வந்து எதுவும் தரதில்லை. இது ஒரு 10 months scheme. 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா தனிஷ்கில் 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 100% மேக்கிங் சார்ஜஸ் ஃப்ரீ பண்ணுறாங்க. சவரன் வேல்யூன்ற ஸ்கீம் இது. கிராமாவும் வர வைக்கிறாங்க, அமௌண்ட்டாகவும் வர வைக்கிறாங்க. ஃப்ரீ கிஃப்ட் எதுவும் தரதில்லை. இது ஒரு 10 months scheme தான். 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். 14 பார்த்தீங்கன்னா ரேவதி ஸ்டோர்ஸ் வந்து இது மினிமம் பார்த்தீங்கன்னா 500. இது வந்து சென்னையில் தான் இருக்குது. 500 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வேஸ்டேஜ் வந்து 9% தான் ஃப்ரீ பண்ணி தராங்க. சூப்பர் அட்வான்ஸ் பிளான் இது. கிராமாக வர வைக்கிறதுல அமௌண்ட்டாக மட்டும் தான் வர வைக்கிறாங்க. ஃப்ரீ கிஃப்ட் தராங்க. இது ஒரு 11 month scheme. 3% GST வந்து அவங்க ஃப்ரீ பண்ணி தராங்க, அவங்களே பே பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு 15th scheme பார்த்திங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸ் சூப்பர் ஜுவல்லரி அப்படின்ற கடை தான். ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி வருது. இது ஒரு 12% வேஸ்டேஜ் உள்ள ஸ்கீம் இது. சூப்பர் ஜுவல்லரி இதோடைய ஸ்கீம் பேர். கிராமில் வந்து வர வைக்கிறாங்க, அமௌண்ட்டில் வர வைக்கிறது இல்லை. எந்த ஒரு கிஃப்ட்டுமே அவங்க தரதில்லை. 11 month scheme இது. 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். நெக்ஸ்ட்டு 16th பார்த்திங்கன்னா ஜாய் ஆலுக்காஸ் ஜுவல்லரி. இதில் பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து ஸ்ட்ரீட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 18% வரைக்கும் ஃப்ரீ பண்ணுறாங்க வேஸ்டேஜில். இந்த பிளானோடைய பேர் பார்த்திங்கன்னா ஈஸி கோல்டு. கிராமாக வர வைக்கிறது இல்லை, அமௌண்ட்டாக ஒன்லி தான் வர வைக்கிறாங்க. ஃப்ரீ கிஃப்ட் எதுவுமே தரதில்லை. இது ஒரு 10 month duration scheme தான் இது. 3% GST வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி தான் வருது. 17th scheme பார்த்திங்கன்னா ஏவிஆர் சொர்ணமஹால். இதில் வந்து மினிமம் வந்து 500, மேக்ஸிமம் வந்து 18,000 வரைக்கும் தான் இந்த ஸ்கீம் வந்து. வேஸ்டேஜ் வந்து 100% வேஸ்டேஜ் ஃப்ரீ பண்ணுறாங்க. கோல்டன் ட்ரீம் தான் இந்த ஸ்கீம் பேர். கிராம் பேசஸில் அவங்க வந்து அமௌண்ட் எடுக்கிற அமௌண்ட் கிராம் பேசஸில் வந்து வர வைக்கிறாங்க. அமௌண்ட் பேசஸில் எதுவும் கொடுக்குறதில்ல. ஃப்ரீ கிஃப்ட்டு தராங்க. 11 month scheme இது. 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். 18th பார்த்திங்கன்னா சரவணா செல்வரத்தினம். இதில் வந்து கிராம் பேசஸ் ஸ்கீம் தான் வந்து 500 கிராம், 1 கிராம், 2 கிராம் அதான் அமௌண்ட் வந்து இதில் கிடையாது. இதில் வந்து அன்றைக்கி வந்து நம்ம வந்து லாக் பண்ணுறோம். இந்த மாதம் வந்து இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா நம்ம 1 கிராம் வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னா 11 மாதமும் நீங்கள் வந்து 1 கிராம் தான் சேவ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஸ்கீம் இது. கோ கோல்டு சேவிங்ஸ் இது ஸ்கீம் பேர். கிராமாக மட்டும் தான் வர வைக்கிறாங்க, அமௌண்ட்டாக கிடையாது. எந்த ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டுமே தரதில்லை. 11 month scheme இது. 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். 19th பார்த்திங்கன்னா LKS golden house இந்த ஸ்கீமு. இந்த கடை 1000 ருபீஸ்லேருந்து பேமெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 18% வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. இந்த ஸ்கீம் பேர் பார்த்திங்கன்னா கோல்டு சேவிங் ஸ்கீமு. கிராம் பேசஸில் மட்டும்தான் இந்த ஸ்கீம் இருக்குது, அமௌண்ட் பேசஸில் கிடையாது. ஃப்ரீ கிஃப்ட் தராங்க. இது வந்து ஒரு 10 மாதம் ஸ்கீம் தான் இது. 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். 20th பார்த்திங்கன்னா கசானா ஜுவல்லரி. கசானாவில் வந்து 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஸ்கீமு. 18% வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. இந்த ஸ்கீம் பேர் பார்த்திங்கன்னா கசானா ஃப்ளெக்ஸி ஸ்கீமு. கிராம் பேசஸ்லேயும் இருக்குது, அமௌண்ட் பேசஸ்லேயும் இருக்குது. ஃப்ரீ கிஃப்ட்டு கண்டிப்பாக தராங்க. இது ஒரு 11 மந்த்து ஸ்கீமு. 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். லாஸ்ட்டு ஸ்கீம் பார்த்திங்கன்னா மங்களன் மங்கள் தங்க மாளிகை. இது வந்து திருச்சியில் இருக்குது, நிறைய பேருக்கு தெரியும் இந்த கடை. மினிமம் பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 100% வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க வேஸ்டேஜ். அக்ஷயம் கோல்டு ஸ்கீம் தான் இந்த ஸ்கீம் பேர். கிராம் பேசஸில் ஸ்கீம் தான். ஸ்டார்டிங்கே வந்து நீங்கள் கிராமாக அமௌண்ட்டான்னு முடிவு பண்ணிடணும். அமௌண்ட் பேசஸ் வந்து எடுக்கிறது இல்லை. ஃப்ரீ கிஃப்ட்டு அவங்க தராங்க. அப்படி நமக்கு ஃப்ரீ கிஃப்ட்டு வேணான்னு சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற சம் அமௌண்ட்டும் அவங்க வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இது ஒரு 15 மந்த்து ஸ்கீம். எந்த இடத்துலையுமே 15 மந்த்து கிடையாது, இந்த ஒரு இடத்துல தான் 15 மந்த்து ஸ்கீம் இருக்குது. GST 3% வந்து அவங்க ஃப்ரீ பண்ணி தராங்க இந்த கடையில். மங்களன் மங்கள் திருச்சி நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் திருச்சி வந்து ஃபேமஸான கடை. இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்து எந்த கடைன்னு ஒரு ஐடியா இருக்கும். இதுக்கு எல்லாமே தனித்தனியாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் தனியாக எதனா பர்டிகுலராக ஒரு ஷாப்பை தான் நீங்கள் பார்க்கணுன்னா அதுக்கு தனியாகவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கோல்டு ஷாப் சீட்டுன்ட்டு நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவுமே நான் போட்டிருக்கிறேன் தனித்தனியாக. நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஒன்ஸ் நீங்கள் வந்து கடையிலையும் போயிட்டு எந்த ஸ்கீம் நீங்கள் போட போகிறீங்களோ ஒரு தடவை டேரெக்டாக போய் பார்த்துட்டு விசிட் பண்ணிவிட்டு ஷாப்பில் வந்து சீட்டு ஜாயின் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.